ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தினத்தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அன்பானவர்களே, இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, பண ஆசைதான் ஒரு மனிதன் தீமை செய்வதற்கான அடித்தளமாக இருக்கிறது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மரம் அல்லது ஒரு செடி வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வேர் தான் ரொம்ப முக்கியம். வேர் இல்லாவிட்டால் எந்த செடியுமே வளராது, எந்த மரமும் வளராது, செத்து போகும். ஆனால் இங்கே ஒரு மனிதன் தீமை செய்வதற்கு அடித்தளமே பணம்தான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே பணம்தான் மனிதனை தீமை செய்ய வைக்கிறது. பண ஆசைதான் மனிதனை திருட வைக்கிறது, ஏமாற்ற வைக்கிறது, பொய் சொல்ல வைக்கிறது, மற்றவர்களை மோசடி செய்ய வைக்கிறது, சாப்பிடுகிற பொருளிலே தேவையில்லாத பொருட்களை கலக்க செய்கிறது. இப்படி நிறைய தீமைகளை அது செய்வதற்கு அது அடித்தளமாக காணப்படுகிறது. ஆகையினாலே இந்த பண ஆசையினாலே வரக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். நீதிமொழியின் புத்தகம் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும்.
இது மற்றவர்களை பாதிக்கிறது மட்டுமல்ல, இந்த பண ஆசை என்பது யாருக்கெல்லாம் பண ஆசை இருக்கிறதோ அவர்களுடைய உயிரையே அது குடித்துவிடும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு மனிதன் பண ஆசையினாலே பலவிதமான பிரச்சனைகளிலே சிக்கிக் கொள்ளுகிறான், பலவிதமான சோதனைகளிலே சிக்கிக் கொள்ளுகிறான், வேதனையிலே சிக்கிக் கொள்ளுகிறான். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவன் தற்கொலை செய்து மரித்து போகிறான், அல்லது எங்கேயாவது போய் பண ஆசையில் த தேவையில்லாத ஏதாவது ஒரு வேலையை செய்து அதிலே அவன் சிக்கி திருடி ஏமாற்றி இப்படி பல விதங்களிலே அடித்து அவனை கொன்றெல்லாம் போட்டிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பண ஆசைதான் ஒரு மனிதனுடைய அழிவுக்கும் காரணமாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் இந்த வேத புத்தகத்திலே இந்த பண ஆசையினாலே மரித்து போன ஒரு குடும்பத்தை குறித்து நாம் வாசிக்க கேட்கலாம். அப்போஸ்தலர் நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரையிலும் நாம் வாசித்தோம் என்று சொன்னால் அங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராள் தங்கள் காணியாட்சிகளை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர் எழுந்து அவனை சேலையிலே சுற்றி வெளியே எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய மூன்று மணி நேரத்திற்கு பின்பு அவனுடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானே விற்றீர்கள், எனக்கு சொல் என்றான். அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ, உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதைக் கண்டு அவளை வெளியே எடுத்து கொண்டு போய் அவளுடைய புருஷன் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள்.
அன்பானவர்களே, பாருங்கள், இங்கே அனனியா சப்பீராள் என்கிறதான ஒரு நல்ல குடும்பம். அன்றைக்கு முதலாம் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் அங்கே தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று கொண்டு வந்து அங்கே பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரங்களிலே ரட்சிக்கப்பட்டவர்கள்தான் இந்த அனனியா சப்பீராள். அவர்களுக்குள்ளே நாமும் அப்போஸ்தலர்களைப் போல நாம் தியாகமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னுடைய சொத்தை விற்கிறான் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் வந்து விற்க மாட்டான். இன்றைக்கி நம்ம நிறையா பார்க்குறோம், ஊழியக்காரர்களே என்ன செய்கிறதில்ல, அவங்களுடைய சொத்தை விற்றெல்லாம் ஊழியம் பண்ணுறதில்ல, சொத்தை தான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முதலாம் நூற்றாண்டிலே விசுவாசிகள் எல்லாருமே சொத்தை விற்று என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாக வைத்து சாப்பிட்டார்கள். இதை பார்க்கும்போது அனனியா சப்பீராளுக்கும் நாமும் அவர்களோடு கூட சேர்ந்து கொண்டால் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் தான் அவங்க அந்த சொத்தை விற்றாங்க. அந்த சொத்தை விற்ற உடனே அவர்களுக்குள்ளே சாத்தான் வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்குள்ளே சாத்தான் வந்து என்ன செய்தானாம், அந்த பணத்தை வஞ்சிப்பதற்கு ஒரு யோசனை அவன் சொல்றான். அந்த ஆசை, பண ஆசையை உண்டு பண்ணுகிறான். அன்பானவர்களே, இன்றைக்கு நிறைய நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு பண ஆசை எப்படி வருது அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய மாட்டேங்குது. இங்கே அனனியா சப்பீராளுக்கு இந்த பணத்தாசை எப்படி வந்தது அப்படின்னா, சாத்தான் அவருடைய இருதயத்திலே தூண்டினான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தியாகமாக ஆரம்பித்தவர்கள்தான். ஆனால் சொத்தை வித்தவுடனே அந்த பணத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு <clears throat> அதன் மேல் ஒரு ஆசையை தூண்டி விட்டு விட்டான் பிசாசு. உடனே அவர்கள் இருவருமே சேர்ந்து பேசி என்ன செய்கிறாங்க, சரி இவங்கெல்லாம் ஏமாற்றிட்டா என்ன பண்ணுறது, ம் நாம் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு நாளைக்கு நடுத்தெருவில் நீங்கள்லாம் நிற்க போகிறீங்க அப்படிங்கிறத அவன் பிசாசு சொல்லியிருப்பான். ஏன்னா ஏவாள்கிட்ட அப்படி தான் அவன் போய் சொல்கிறான், இந்த மாதிரி நீ தேவனை போல் ஆயிருவே, நல்லது கெட்டதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிடும், கடவுள் உன்னை வந்து என்ன பண்ணுறாரு, வஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏவாள்கிட்ட சொன்ன மாதிரியே இவங்ககிட்டையும் சாத்தான் என்ன பண்ணிட்டான், நீங்கள் இவங்களை நம்பி கொண்டு போய் கொடுக்குற, நாளைக்கு உன்னை நடுத்தெருவில் விட்டா நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். உடனே அவர்கள் அந்த சொத்தை வஞ்சிக்கிறார்கள். அப்போது அங்கே பேதுரு கேட்கும்போது அப்படிதான் சொல்கிறான், அனனியாவே, இந்த சொத்து விற்கிறதுக்கு முன்னால் ஒன்று தானே சொத்து, நீ விற்காமல் இருந்திருக்கலாமே. சரி விற்றுட்ட, விற்ற பின்னாலே அந்த காசு ஒன்று தானே, கொண்டு வந்து கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது இல்லை, நீ ஏன் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறான். அப்பொழுது கூட அவன் வந்து சொல்லியிருக்கலாம், என்ன சொல்லியிருக்கலாம், ஆமாப்பா நான் இப்படிலாம் ஒரு தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா ஒருவேளை கர்த்தர் அவனை மன்னிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இவனுக்கு அந்த பண ஆசையை சாத்தான் கொடுத்ததுனால அவன் அப்படியே பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆமாம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறான். அப்பொழுதுதான் பேதுரு சொல்லுகிறான், பரிசுத்த ஆவியினிடத்திலே நீ பொய் சொல்வதற்கு நீ துணிந்து விட்டாய் என்று சொன்ன உடனே அவன் அங் அதே இடத்துல விழுந்து மரித்து போய்விட்டான். பாருங்க பிரியமானவர்களே, இந்த நாம் நீதிமொழியின் புத்தகத்தில் வாசித்தது போல அது தன்னை உடை தன்னை உடையவர்களுடைய உயிரை அது வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அனனியா சப்பீராள் உடைய உயிரை வாங்கினது அந்த பண ஆசை. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நாம் என்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அனனியா சப்பீராள் வந்து ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. எடுத்துட்ட பின்னால் அவனுக்கு சந்தேகத்தை கொண்டு வந்து விதைக்கிறான் பிசாசு. ஆகையினாலே இவருடைய வாழ்க்கையிலே இவருடைய உயிர் போவதற்கு காரணம் இந்த பண ஆசை தான். ஆகையினாலே அன்பானவர்களே, இந்த பண ஆசையினாலே அவர்கள் கணவன் மனைவி இருவருமே அவர்கள் மரித்து போகிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பணத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பணம் அது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆண்டவரால் அதெல்லாம் நமக்கு தர முடியும். ஆண்டவருக்கு தெரியும் அவனுக்கு என்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த பணத்தை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். நாம் என்ன ஆண்டவர்கிட்ட சொல்கிறோமோ அதை நாம் செய்ய வேண்டும். பணத்துக்காக நம்முடைய திட்டங்களையோ நம்முடைய தீர்மானங்களையோ அல்லது நம்முடைய முயற்சிகளையோ நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் பாதிக்கப்படுவோம். அது பண ஆசை உயிரையே வாங்கிவிடும். இவர்களுடைய உயிரை வாங்கினது அந்த பண ஆசை தான். ஆகையினாலே இந்த பண ஆசை இல்லாமல் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, தேவரீர் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கர்த்தாவே வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வீராய் ஆண்டவரே வேறாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு பண ஆசை இல்லாமல் வாழ எங்களுக்கு உதவி செய்கிறவாக செய்வீராக. இந்த அனனியா சப்பீராள் அவர்கள் ஆண்டவரே தேவரே ஒரு நல்ல குடும்பம், ரட்சிக்கப்பட்ட குடும்பம்தான். ஆண்டவருக்காக எதையாவது செய்யணுங்கிற அந்த ஒரு வைராக்கியத்தில் தான் அவங்க அதை செஞ்சாங்க. ஆனாலும் சாத்தானுக்கு செவி கொடுத்து பண ஆசையிலே அவர்கள் விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார்கள். ஆண்டவரே, நாங்கள் அப்படி இல்லாதபடி தேவரீர் எங்களுக்கு அந்த பண ஆசை இல்லாத ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் தருவீராக. எந்த விதத்திலும் பிசாசு எங்களை வஞ்சிக்காதபடி எங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து கர்த்தர் எங்களை வழிநடத்தும். எல்லா தீமைக்கும் கர்த்தர் விலக்கி காரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.